அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ஃபைட்டர் சீரிஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிட்டே இருங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெருங்கிடுச்சு. ஸோ இந்த மாதம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது. இதை கணக்கில் எடுத்துக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 நாள் நீங்கள் இப்போ இருந்து படிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாஸ் பண்ணலாம். தொடர்ந்து முயற்சி மட்டும் பண்ணுங்கள். ஸோ +1 +2 படித்து முடித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகேல ஹிஸ்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாருங்க, who was the first governor general of Bengal அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வங்காளத்தினுடைய முதல் ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வாரன் ஹாஸ்டிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. வாரன் ஹாஸ்டிங் வங்காளத்தினுடைய முதல் ஆளுநராக இருந்தார். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ வாரன் ஹாஸ்டிங். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, who called as father of civil service in India? ஓகேங்களா? ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் எக்ஸாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இந்தியன் சிவில் சர்வீஸ். ஓகேவா? அது லண்டனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. அதாவது ஒன்றும் கிடையாது, அங்கே எக்ஸாம் எழுதிட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரூல் பண்ணுவாங்க. இந்த ஐசிஎஸ் எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களும் எழுதலாம், அதே மாதிரி இந்தியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதலாம். ஓகேவா? இதை கிளியர் பண்ண முதல் இந்தியர் யார் அப்படின்னா சத்யேந்திரநாத் தாகூர். யாருன்னா ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருப்பார். எந்த வருஷம் கிளியர் பண்ணியிருப்பார்னா 1863 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ணியிருப்பார். இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா காரன் வாலிஸ் அப்படின்றவர் தான் கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவில் சர்வீஸின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? ஸோ இப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி நம்ம என்ன கொண்டாடுறோம் அப்படின்னா சிவில் சர்வீஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறோம். ஓகே, அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி லார்ட் கார்ன்வாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க, who introduce subsidiary alliance in India? ஓகேங்களா? சப்சிடியரி அலையன்ஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, துணைப்படை திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன திட்டம்? துணைப்படை திட்டம். அதாவது அந்த காலத்தில் நமக்கு நம்ம ஊரில் இந்தியாவில் ராஜாக்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ARMY இராணுவமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பெறுறதுக்கு, பயிற்சி சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆங்கிலேய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துணைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லார்டு வெல்லஸ்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்னா கொண்டு வந்திருப்பார். 1798 வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணைப்படை திட்டத்தை இந்தியாவில் என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறார். அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லார்ட் வெல்லஸ்லி. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, who was the first governor general of India? ஓகேங்களா? இந்தியாவினுடைய முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வில்லியம் பெண்டிங் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சதியை ஒழித்தவர். ஓகேவா? என்னது?
சதியை ஒழித்தவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1806 வேலூர் கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சென்னையினுடைய ஆளுநராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து D Lord William Bentinck. Next அஞ்சாவது பாருங்க, who introduced doctrine of lapse in India? Doctrine of lapse அப்படின்னா தமிழில் வந்து வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இப்போ நான் ஒரு ராஜாவாக இருக்கேன், இந்தியாவில் ஒரு ஏதோ ஒரு பகுதிக்கு ராஜாவாக இருக்கேன், எனக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த பகுதியை யார் தான் ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் கொள்கை, வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா இதை கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? இந்த டல்ஹௌசி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் 1853 மும்பை டு தானேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34 கிலோமீட்டரில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ரயில்வே ரோடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பார். அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ லார்ட் டல்ஹௌசி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, Who established first railway line in 1853? ஓகேங்களா? சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்? லார்ட் டல்ஹௌசி, மும்பை டு தானே. என்னது? மும்பை டு தானே அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 34 கிலோமீட்டர் வந்து என்ன பண்ணுவார்னா இவர் ரயில்வே ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா போடுவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து லார்ட் டல்ஹௌசி தான். ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி லார்ட் டல்ஹௌசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க, Who was the first viceroy of India? ஓகேங்களா? இது வந்து ARMY யில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 1857 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்புரட்சி அப்படின்ட்டு ஒன்று நடக்கும். ஓகேவா? அந்த பெரும்புரட்சி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களை மிக தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் எதிர்த்திருப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நிறைய தீங்கு செயல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ இங்கிலாந்து ராணியான விக்டோரியா மகாராணி இதுக்கு மேலே வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ரூல் பண்ணாது. ஸோ இந்தியாவை யார் ரூல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராணி தான் ரூல் பண்ணுவாங்க. ராணியினுடைய பிரதிநிதியாக ஒருத்தரை நியமிப்போம், அவருடைய பேர் வைஸ்ராய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி முதல் வைஸ்ராய் யார் அப்படின்னா லார்ட் கேனிங். அதே மாதிரி 1857ஆம் ஆண்டு போகிறப்போ வந்து வைஸ்ராயாக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் கேனிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ இப்போது ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ லார்ட் கேனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே இந்த கொஸ்டினே கொஞ்சம் ட்விஸ்ட் கேட்கலாம், ட்விஸ்ட் பண்ணி கூட கேட்கலாம். Last governor general of India யார் அப்படின்னு கேட்டாலும் வந்து யார் தான் ஆன்சரு? லார்ட் கேனிங் தான். இவருக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைஸ்ராய் அப்படின்ற ஒரு பட்டமே வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? ஏ லார்ட் கேனிங். நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, Who was father of local self government in India? ஓகேங்களா? உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பன். ஓகேங்களா? ரிப்பன் நமது அப்பன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்குது. ஏன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார் அப்படின்னா வந்து ரிப்பன் பிரபு தான் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? இப்போ கூட சென்னையில் ரிப்பன் பில்டிங் அப்படின்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ரிப்பன், லார்ட் ரிப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது ஆன்சர் என்னது? D Lord Ripon. Next ஒன்பதாவது பாருங்க, First governor general of free India. Free Indiana ஒன்றும் கிடையாது. சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னா நமக்கு சுதந்திரம் கொடுத்த வைஸ்ராய் ஆஃப் இந்தியா யாருன்னா லார்ட் மவுண்ட் பேட்டன் தான். ஓகேங்களா? லாஸ்ட் வைஸ்ராய் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டாங்கன்னா Lord Mountbatten. First governor general of free இந்தியான்னு யாருன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மவுண்ட் பேட்டன் தான். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து first Indian governor general of free India, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரத்திற்கு பிறகு கவர்னர் ஜெனரலான முதல் இந்தியர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி ராஜகோபாலாச்சாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் இந்தியராக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலாக சுதந்திரத்துக்கு பின்னாடி இருந்தவர் யாருன்னா லார்ட் மவுண்ட் பேட்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஆகஸ்ட் 15 1947 வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கொடுத்துருப்பார். அப்போ 9வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C Lord Mountbatten. Next 10வது கொஸ்டின் பாருங்க. In which year Lord Curzon order the partition of Bengal? ஓகேங்களா? வங்காள பிரிவினை எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1905 தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ வங்காளத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசியம் எழுச்சி பெற்றது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்தாங்க. அவங்கள பிரிக்கணும் அப்படின்றதுக்காக லார்ட் கர்சன் 1905 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வங்காளத்தை இரண்டாக பிரிந்திருப்பார். ஓகேங்களா? கிழக்கு பக்கம் இஸ்லாமியர்களும் மேற்கு பக்கம் இந்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிரிச்சிருப்பாரு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாட்களில் வந்து ரெண்டு பேருமே ஒன்றாயிடுவாங்க. அதுக்கப்புறம் 1911 இந்த வங்காளம் மீண்டும் இணைக்கப்பட்டது. ஓகேவா? இப்போ 10வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 1905 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது பாருங்க. The Aligarh movement was started by dash. ஓகேங்களா? அலிகார் இயக்கம் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1875 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர் அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த அலிகார் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஓகேங்களா? அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமிய மதத்தையும் பின்பற்றுங்க, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்றுக்கோங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தொடங்கியவர் யார் அப்படின்னா வந்து சர் சையத் அகமது கான் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பார். எந்த வருஷம்னா 1875. இப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D sir Syed Ahmad Khan. Next 12வது பாருங்க. Who was the founder of the Ramakrishna Mission? ஓகேங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சீடர் யார் அப்படின்னா நரேந்திரநாத் தத்தா அப்படின்வாங்க. நரேந்திரநாத் தத்தா யாருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். விவேகானந்தருடைய இயற்பெயர் தான் நரேந்திரநாத் தத்தா. ஓகேங்களா? விவேகானந்தருடைய குரு யாருன்னு கேட்டாங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேவா? அவருடைய நினைவாக, யாருடைய நினைவாக? ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நினைவாக விவேகானந்தர் ஏற்படுத்தியதான் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மிஷன். எந்த வருஷம் ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்னா 1897. எங்கே ஏற்படுத்தியிருப்பார்னா வந்து கொல்கத்தாவில் பேலூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருப்பார். இந்த மிஷன் மூலமாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். யார் பண்ணியிருப்பாங்க? விவேகானந்தர் பண்ணியிருப்பாங்க. விவேகானந்தருடைய இயற்பெயர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. ஒரிஜினல் நேம் அப்படி இல்லைன்னா வந்து சர் நேம் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்னது?
நரேந்திரநாத் தத்தா. ஓகேவா? ஸோ அவருடைய உண்மையான பேர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. இப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்ச பேர் என்னது? விவேகானந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் ராமகிருஷ்ணா மிஷனை ஆரம்பிச்சிருப்பார். 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சுவாமி விவேகானந்தா. நெக்ஸ்ட் 13வது பாருங்க, who was the founder of the Brahma Samaj? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜாராம் மோகன் ராய். இது லாஸ்ட் இயர் உங்களுக்கு ARMY யில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ARMY யில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பாஸ் பண்ணியிருந்தார். அவருடைய ஷிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பிரம்ம சமாஜ் ஸோ யார் தோற்றுவித்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ எந்த வருஷம் தோற்றுவித்தார்னா 1828 வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்திருப்பார். ஓகேவா? ஸோ இந்த ராஜாராம் மோகன் ராய் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஏன் அப்படின்னா வந்து இவர் சதி என்னும் உடன்கட்டை ஏறுதலை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சார் வில்லியம் பெண்டிங் பிரபுவுடன் சேர்ந்து. அதே மாதிரி நிறைய ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பண்ணதுனால இவர் மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அதே மாதிரி நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ராஜாராம் மோகன் ராய் தான். ஓகேங்களா? ஸோ நான் ரெனேசான்ஸ் ஆஃப் ஃபாதர், ஓகேங்களா, ஃபாதர் ஆஃப் ரெனேசான்ஸ், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து பட்ட பெயர்கள்லாம் யாருக்கு இருக்குது? ராஜாராம் மோகன் ராய்க்கு இருக்குது. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட் 14வது பாருங்க, who was the founder of Prarthana Samaj? Prarthana Samaj என்னும் அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஆத்மராம் பாண்டுரங். ஓகேங்களா? ஸோ எம்ஜி ரானடே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரார்த்தனா சமாஜ முக்கிய அமைப்பினர்களாக இருந்திருப்பாங்க. இது எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா 1867 வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஆத்மராம் பாண்டுரங். நெக்ஸ்ட் 15வது பாருங்க, who was the founder of Arya Samaj? ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ARMY யில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் தோற்றுவித்திருப்பார். 1875 வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்திருப்பார். ஓகேங்களா? இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதியுடைய உண்மையான பேர் வந்து மூல் சங்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் எழுதிய புத்தகம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேதங்களுக்கு திரும்பிச் செல், கோ பேக் டு வேதாஸ் அப்படின்ற ஒரு முழக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போது ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. அப்போ 15வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி தயானந்த சரஸ்வதி. நெக்ஸ்ட் 16வது பாருங்க, who was the founder of Theosophical Society? பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளாவட்ஸ்கி அண்ட் HS Olcott. எந்த வருஷம் தோற்றுவித்திருப்பாங்கன்னா 1875. ஸோ எங்கே தோற்றுவித்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து USA நியூயார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாவட்ஸ்கே இறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய தலைமையகத்தை சென்னைக்கு அடையாறில் மாற்றுறாங்க. எந்த வருஷம் மாற்றுறாங்கன்னா 1886 மாற்றுறாங்க. யார் மாற்றுறாங்கன்னா அன்னி பேஷண்ட் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A Blavatsky and Olcott. Next 17வது பாருங்க, the first war of independence started from dash. ஓகேங்களா? 1857ஆம் ஆண்டு போரினுடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லுவாங்க, first war of independence. So அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மீரூட்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மீரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் 18வது பாருங்க, Mangal Pandey incident took place at dash. ஓகேங்களா? மங்கள் பாண்டே என்பவர் தான் தன்னுடைய உயர் அதிகாரியை முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு தள்ளி இருப்பார். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவரை தூக்கில் போட்டிருப்பாங்க. இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கலகத்தில் ஈடுபடுறாங்க. அந்த கலகம் அப்படியே பெரியதாகி வட இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பரவுது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரும் புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இதில் தென்னிந்தியா, சென்னை, இந்த ஆந்திரா இவங்கெல்லாம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலன்னா ஸோ கலந்துக்கல. அவர் எங்கே இந்த இன்சிடென்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேரக்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல பண்ணார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ARMY யில். ஓகேங்களா? மங்கள் பாண்டே எதனுடன் தொடர்புடையவர்? எந்த புரட்சி? 1857ஆம் புரட்சி. அவர் எங்கே சுட்டு கொன்னாங்க இல்லை தூக்கிலிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்கன்னா பேரக்பூரில். அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பேரக்பூர். நெக்ஸ்ட் 19வது பாருங்க. The revolt of 1857 at Lucknow was lead by. லக்னோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆங்கிலேயரை எதிர்த்து யார் புரட்சி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்றவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ புரட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வாரிசு இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பகுதியை வந்து ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போட்டாங்க. அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஹஸ்ரத் மஹால். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் கொஸ்டின் 20வது, in which year Vasco da Gama arrived at Calicut? ஓகேங்களா? வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு எந்த வருஷம் வந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் வந்தாருன்னா 1498. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ARMY யில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த வாஸ்கோடகாமா என்பவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐரோப்பிய நாட்டை சார்ந்த, ஐரோப்பா கண்டத்தில் உள்ள போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர். ஓகேவா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கடல் வழியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சார். இதற்கு முன்னாடி பார்த்தலோமியா டயஸ் அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அவர் வந்து தென் ஆப்பிரிக்காவினுடைய தென்முனையை டச் பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிடுவார். இவர் தான் இந்தியாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா வணிகம் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 1498. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த 20 கொஸ்டின்ஸ். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.